විශේෂයෙන්ම විද්‍යුත් වාණිජ කටයුතු මත දැඩිව රැඳී සිටින තනි පුද්ගල පාරිභෝගිකයන් සහ කුඩා පරිමාණ ආනයනකරුවන් මේ මගින් බලපෑමට ලක් වෙලා තියෙනවා.
விசேடமாக இலத்திரனியல் வர்த்தகத்தோடு தொடர்புபட்டுள்ள தனிநபர் நுகர்வோரும் சிறு இறக்குமதியாளர்களும் அதனூடாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
එම තත්ත්වය සැලකිල්ලට ගෙන විද්‍යුත් වාණිජ කටයුතු e-කොමර්ස් සර්විස් එක සඳහා තාවකාලික වශයෙන් මෙහෙයුම් සහනයක් ලබා දීමටත් ඒ සම්බන්ධයෙන් දිගුකාලීන නියාමන රාමුවක් හඳුන්වා දීමටත් අදාළ ආයතන නිලධාරීන් සමන්විත කමිටුවක් පත් කිරීමට ඊයේ කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය ලබා දුන්නා.
குறித்த நிலையை கருத்தில் கொண்டு இலத்திரனியல் வர்த்தக நடவடிக்கைகளுக்கு தற்காலிகமாக செயற்பாட்டு சலுகை வழங்கவும் அது தொடர்பில் நீண்டகால ஒழுங்குபடுத்தல் வரையறை ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்கும் உரிய அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்றை நியமிப்பதற்கு நேற்றைய தினம் அமைச்சரவை அனுமதி வழங்கியது.
තනි තනි පුද්ගලයන් සහ සමහර මේ කුඩා පරිමාණ ආනයනකරුවන් මේකෙන් වන අපහසුතාවය, ඒ වගේ මේ සම්බන්ධයෙන් මතුවලා තියෙන වැරදි පුවත් ඇත්තට මේ තාක්ෂණික ක්‍රියාවලියේ තිබුණු සමහර දෝෂ අඩුපාඩුකම් මගහරවා ගැනීමත් එක්ක තමයි මේ කමිටුව අපි නම් කරලා තියෙන්නේ.
தனிநபர்கள், சிறு இறக்குமதியாளர்கள் எதிர்கொள்ளும் பாதிப்புகள் தொடர்பில் வெளியாகியுள்ள தவறான செய்திகள் உண்மையில் தொழில்நுட்ப ரீதியில் காணப்படும் பிரச்சினைகளால் ஏற்பட்டதாகும். அதன் அடிப்படையிலேயே நாம் இந்த குழுவை பெயரிட்டுள்ளோம். செயற்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு வசதி வாய்ப்புகளை வழங்குவதோடு அரசாங்கத்திற்கு வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்ளவும் வேண்டும்.
එතනදිත් අපි ක්‍රියාවලිය යෙදෙන අයට යම් යම් පහසුවක් සපයන්න වගේම රජයට ආදායමක් උත්පාදනය කරගන්න.
ஆரம்பித்ததை போன்று அல்லாமல் தனிநபர் வியாபாரம் சிறு வியாபாரமாக அதற்கு அப்பால் சென்று வர்த்தக நடவடிக்கைகளாக மாறியுள்ளது.
අපි මේ කටයුතු ආරම්භ කරන කාලේ වගේ නෙවෙයි, දැන් තනි පුද්ගලයෙක් එකට ගිහිල්ලා මේක කුඩා පරිමාණ ඉන්ඩස්ට්‍රියක් එහා තියෙන ව්‍යාපාරික ක්ෂේත්‍රයක් බවට පත් වෙලා තියෙනවා.
அவர்கள் வருமானம் ஈட்டும் போது அரசாங்கத்துக்கு ஓரளவு வரியை செலுத்த வேண்டும் என நாம் நினைக்கின்றோம். அதனோடு தொடர்பட்ட ஒரு சில விடயங்களில் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகத்தான் அந்த குழுவை நியமித்துள்ளோம்.
ඉතින් ඒ අය යම් ආදායමක් ලාභයක් උත්පාදනය කරනකොට ඒකට රජයට යම් බදු මුදලකුත් ගෙවිය යුතුයි කියලා විශ්වාස කරනවා.
சட்டம் இருந்து பயனில்லை அதனை நடைமுறைப்படுத்தாவிட்டால்.
ඒකේ තිබෙන යම් යම් කාරණා ඔවුන්ගේ ඇති වෙලා තියෙන ගැටලු නිරාකරණය කරන්න තමයි අපි මේ කමිටුව දාලා තියෙන්නේ.
ஏற்பட்டுள்ள நிலைமைகளுக்கு சலுகைகளை வழங்கவும் மறுபக்கத்தில் நீண்டகாலமாக இதற்கான ஒழுங்குபடுத்தல் தேவை என்றால் அதனை அறிமுகப்படுத்துவதற்கும் குழுவை நியமித்துள்ளோம்.
නීතියක් තිබ්බට වැඩක් නෑ ඒක ක්‍රියාත්මක නොවන තත්ත්වයක කියලා. මේ ඇති වෙලා තිබෙන තත්ත්වයට සහනයක් ලබා දෙන්නත් අනිත් පැත්තෙන් දිගු කාලීනව මේකට අවශ්‍ය කරන යම් නියාමන රාමුවක් අවශ්‍යයි නම් මේක හඳුන්වා දෙන්නත් තමයි මේ කමිටුව පත් කරලා තියෙන්නේ.
அவர்கள்தான் எவ்வாறான சட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் அல்லது இருக்கும் பொறிமுறையில் முன்னெடுக்க முடியுமா என்பது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை அமைச்சரவையில் சமர்ப்பிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ඒ අය ඒකට සම්බන්ධ නිලධාරීන්ට ඉඩ දීලා තියෙනවා ඒ සම්බන්ධ වාර්තාවක් කැබිනට් මණ්ඩලය ඉදිරිපත් කරන්න කියලා.
நாளை மறுதினம் தாதியர்களை இணைத்துக் கொள்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
හෙද පුහුණුව සඳහා පහුගිය වසර 4කට වඩා වැඩි කඳවා ගැනීම සිදු කරලා තිබුණේ නැහැ.
தாதியர் பயிற்சிக்காக கடந்த 4 வருடங்களுக்கு மேலாக இணைத்துக் கொள்ளும் செயற்பாடு இடம்பெறவில்லை.
හෙද කාර්ය මණ්ඩලයේ අඩුපාඩුවකුත් පවතිනවා.
தாதியர்களுக்கான பற்றாக்குறை நிலவுகிறது.
අපි දැන් 2020, 2021 සහ 2022 අපොස උසස් පෙළ විභාගයට ඉදිරිපත් වුණු අයගෙන් සිසු හෙද හෙදියන් 2650 බඳවා ගැනීම සඳහා ගැසට් නිවේදනය මේ සිකුරාදාට 18 වෙනිදා නිකුත් කරනවා.
2020, 2021, 2022 ஆண்டுகளில் கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் தோற்றியவர்களிடமிருந்து 2650 தாதியல் பயிலுனர்களை இணைத்துக் கொள்வதற்கான வர்த்தமானி அறிவித்தலை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 18ஆம் தேதி வெளியிட உள்ளோம்.
ඒ අයට මේ පූර්ව සඳහා ඉල්ලුම් කරන්න පුළුවන්කමක් තියෙනවා.
அவர்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதற்கு மேலதிகமாக கடந்த காலங்களில் தாதியர் பயிற்சி நெறியை பூர்த்தி செய்த பட்டதாரிகள் 875 பேர் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர்.
ඊට අමතරව පසුගිය කාලයේදී හෙද උපාධි දැක්වීම් ලබාගත් උපාධිධාරීන් 875ක් රාජ්‍ය සේවයට බඳවා ගන්නවා.
அதற்குரிய வர்த்தமானியும் 18ஆம் தேதி வெளியிடப்படும்.
ඒකටත් අදාළ කරන ගැසට් එක 18 වෙනිදා නිකුත් වෙනවා.
2015 2019 ஆண்டு காலப்பகுதியில் அனைவருக்கும் நிழல் வேலை திட்டத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் ஆராய்வதற்கு அமைச்சு மட்டத்திலும் கணக்காய்வு காரியாலயத்தினூடாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
2015 19 සැමට සෙවණ කියන ආදර්ශ ගම්මාන 2562ක් ක්‍රියාත්මක කරන්න කටයුතු කරලා තිබුණත් විවෘත කරලා තිබිලා තියෙන 367ක් විතරයි.
2015 முதல் 2019ஆம் ஆண்டு வரையும் அனைவருக்கும் நிழல் எனும் முன்மாதிரி கிராமம் 2562 கிராமங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் 367 கிராமங்களே திறக்கப்பட்டுள்ளன.
මේකෙන් ආදර්ශ ගම්මාන ණය ලබා දීලා තියෙන ප්‍රතිලාභීන් 25,453කටයි ණය හැටියට ලබා දීලා තියෙන්නේ.
25,453 பயனாளர்களுக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளது.
ආධාර හැටියට ලබා දීලා තියෙනවා රුපියල් 26,633ක්.
நிவாரணமாக 26,638 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ප්‍රතිලාභීන් 54,086ක්.
மொத்தமாக 54,086 பேர் உள்ளனர்.
මේ සඳහා ණය ලබා දීමේදී මිලියන 13,000කට ආසන්න ප්‍රමාණයක් ලබා දීලා තියෙනවා.
கடன் வழங்கும் போது 13,000 மில்லியனை விட அதிகமாக வழங்கப்பட்டுள்ளது.
මේ 546ක් ප්‍රචාරක වියදම් වෙනුවෙන් වියදම් කරලා තියෙනවා මේකට.
523.6 மில்லியன் பிரச்சார செலவுகளுக்காக இதற்காக செலவிடப்பட்டுள்ளது.
මේ සම්බන්ධයෙන් දැන් පරීක්ෂණයක් සිදු වෙමින් පවතිනවා නිවාස අමාත්‍යාංශය තුළ.
இது தொடர்பில் விசாரணை ஒன்று வீடமைப்பு அமைச்சின் ஊடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
මේ ආකාරයේ ප්‍රචාරක ව්‍යාපෘති ගණනාවක් මේ කාලය තුළ තියෙන බව දැන් කරුණු වාර්තා වෙමින් තිබෙනවා.
இவ்வாறு பல்வேறு வேலை திட்டங்கள் அதன் போது இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அது தொடர்பில் அமைச்சு மட்டத்திலும் கணக்காய்வு இடம்பெறுவதோடு கணக்காய்வு காரியாலயம் ஊடாகவும் கணக்காய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ඒ පිළිබඳවත් අමාත්‍යාංශ මට්ටමින් පරීක්ෂණ සිදු වෙනවා සහ සමහර ඒවා ජෙනරල් ඔඩිට් එක විගණනය වෙමින් පවතිනවා.
ප්‍රතිලාභයට දීලා තියෙන මේ මිලියන ගාණක්, මිලියන 5000 ගාණක ණයක් අය කර ගැනීමේ හැකියාවක් පවතිනව නේද?
ඒ සම්බන්ධයෙන් මට මේ වෙලාවේ
அது தொடர்பில் எனக்கு தற்போது கூற முடியாது. வீடமைப்பு அமைச்சு எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று அதனை அறவிட வேண்டும்.
කියන්න අමාරුයි නිවාස අමාත්‍යාංශය කොහොම කටයුතු කරයිද කියන එක අය කරගත යුතුයිනේ.
ஆட்பதிவு திணைக்களத்தினூடாக உள்நாட்டில் நிர்வகிக்கப்படும் முறையுடன் கூடிய தனிநபர் தரவு உள்ளீடு செயற்பாடு இடம்பெறுவதாகவும் அதனால் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
මේ ගැන කවුරුත් බය වෙන්න අවශ්‍යතාවයක් නැහැ.
இது தொடர்பில் எவரும் அச்சமடைய தேவையில்லை.
මේ වගකීම රජය බාර අරගෙන මේ රටේ ජනතාවගේ මේ දත්ත ඇතුළත් කරන්නේ පුද්ගලයන් ලියාපදිංචි කිරීමේ දෙපාර්තමේන්තුව.
இதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த நாட்டில் உள்ள மக்களின் தரவுகளை உள்ளீடு செய்வது ஆட்பதிவு திணைக்களமாகும். ஆட்பதிவு திணைக்களம் இந்தியாவுக்குரியது அல்ல, எமது நாட்டுக்குரியது.
පුද්ගලයන් ලියාපදිංචි දෙපාර්තමේන්තුව ඉන්දියාවේ එකක් නෙවෙයිනේ, අපේ රටේ එකක් නේ.
எமது நாட்டில் உள்ள ஆட்பதிவு திணைக்களத்தின் ஊடாக முழுமையாக உள்நாட்டில் நிர்வகிக்கப்படும் முறையின் ஊடாக தரவு கட்டமைப்புக்கு தனிநபர்களின் தரவுகள் உள்ளீடு செய்யப்படுகின்றன.
අපේ රටේ මේ රජයේ දත්ත පවතින පුද්ගලයන් ලියාපදිංචි කිරීමේ දෙපාර්තමේන්තුව තමයි සම්පූර්ණයෙන්ම දේශීයව පාලනය වන ක්‍රමයක් යටතේ මේ දත්ත පද්ධතියට පුද්ගලයන් දත්ත ඇතුළත් කරන්නේ.
இந்த வேலை திட்டத்துக்கு இந்திய அரசாங்கம் நிதி உதவி வழங்குகிறது.
ඉතින් මේ ව්‍යාපෘතියට ඉන්දියානු රජය අපිට ආධාර කරනවා.
வேலை திட்டத்துக்குரிய நிதியில் 50% இந்திய அரசாங்கம் அன்பளிப்பாக வழங்குகிறது.
ඇත්තටම මේක මේ ව්‍යාපෘති සොයන මුදලෙන් 50% ඉන්දියානු ප්‍රදානයක් හැටියට තමයි අපිට ලැබෙන්නේ.
இதனோடு தொடர்புபடும் இந்திய நிறுவனம் விலை மனு கோரலின் ஊடாகவே தெரிவு செய்யப்பட்டுள்ளது. தரவு பாதுகாப்பு மற்றும் ரகசியத்தன்மை தொடர்பில் 2022 9ஆம் இலக்க தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தின் ஊடாக அதனை பாதுகாக்க அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது.
මේකට සහභාගී වෙන ඉන්දියානු සමාගම ටෙන්ඩර් කැඳවීමකින් තමයි තෝරා ගැනීම කරන්නේ. sri lanka රජයට ලබා දෙන දත්ත ආරක්ෂා කිරීම ගැන, දත්ත රහස්‍යභාවය ආරක්ෂා කිරීම ගැන 2022 අංක 9 දරන පුද්ගලික දත්ත ආරක්ෂණ පනත මගින් ඒ ආරක්ෂාව සහතික කරන රජයට දෙන එක.
எவருக்கேனும் தமது தரவுகள் வேறு நாடுகளுக்கு சென்றுள்ளதென சந்தேகம் இருந்தால் குறித்த சட்டமூலத்துக்கமைய வழக்கு தாக்கல் செய்ய முடியும். 1990 கொண்டு வரப்பட்ட போதும் தரவுகள் அதன் சாரதிகள் ஊடாக இந்தியாவுக்கு செல்லும் என குறிப்பிட்டார்கள் அல்லவா?
කාට හරි එහෙම සැකයක් තිබෙනවා නම් තමන්ගේ දත්ත වෙන රටකට හරි පිට රටකට ගියා කියලා මේ පනත අනුව නඩු පවරන්නත් පුළුවන්. 19 අනුව ගෙන ආපු වෙලාවෙත් කිව්ව නේද? දත්ත යනවා ඉන්දියාවට, ඒකේ ඩ්‍රයිවර්ලා හරහා පයිලට්ලා හරහා එම කිය කියා හිටියා නේද?